ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, இன்றைய பிரார்த்தனைகளை நாம் படிப்போம். இதோ இந்த பிரார்த்தனை எஸ் விஜயலட்சுமி ஒரகடம், அங்கிருந்து சென்னை ஒரகடத்திலிருந்து எழுதியிருக்கிறாங்க. பிரார்த்தனை என்ன அப்படின்னு சொன்னோம்னா, பாபா புதிய வீடு நல்லபடியாக ரெஜிஸ்டர் ஆக வேண்டும், நீங்கள் துணையாக வழித்துணையாக வாழ்க்கையெல்லாம் துணையாக இருக்க வேண்டும். நான் ரிஜிஸ்டர் ஆபீஸ் உங்களை பார்க்க வேண்டும், ரெஜிஸ்டர் ஆபீஸில் உங்களை பார்க்க வேண்டும். பாபா புதிய வீடு, நான் எனது அம்மா அப்பா கிரக பிரவேசத்துக்கு வர வேண்டும், நீங்கள் துணையாக வர வேண்டும். எனக்கு என் கணவர், நீங்கள் எனக்கு துணையாக இருக்க வேண்டும். நீங்கள் என்னுடைய மனதில் சாய்ராம் அப்பா ஹீலிங், நீங்கள் எனக்கு இருவரும் நெகட்டிவ் எண்ணங்களை நீக்க வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஸோ நான் வந்து அவங்களுக்கு நெகட்டிவ் எண்ணங்களை நீக்கணும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஒன்றும் நல்லா நல்லாவே இருப்பாங்க அவங்க. விஜயலட்சுமி பரவாயில்ல, ஒரு இடத்துல எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு தொடர்ச்சியா வருவாங்க. அவங்க அவங்களுக்கு வீடு கட்டணும், வீடு கட்டி அதுல குடி போகணும், கிரகப்பிரசவம் பண்ணணும், நானும் வந்து அவங்கள வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நிறைய பிரார்த்தனைகளை படிச்சிருக்கோம். காலையில பிரம்ம முகூர்த்தத்திலையும் நிறைய நிறைய பேருக்கு நான் பிரார்த்தனை பண்ணியிருக்கிறேன். எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, காலையில இந்திய நேரப்படி காலையில நாலரைல இருந்து ஆறு மணிக்குள்ளார நான் பிரார்த்தனைகளை படிப்பேன். அந்த நேரத்துல நான் படிக்கிறேன்னு சொல்றதுனால எல்லாரும் அந்த நேரத்துல கூப்பிடாதீங்க. ஏற்கனவே அதுக்காக பிரத்யேகமா நீங்க வாட்ஸ்அப்ல அல்லது நேரடியாக கூப்பிட்டு சொல்லுங்க, அல்லது வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. அந்த நேரத்துல நான் கூப்பிட்டா எடுக்க மாட்டேன், சரியா? நிறைய பேர் வந்து நம்பர் ஆஃப் கால்ஸ் அந்த நேரத்தில் வருது, நான் சைலண்ட்ல போட்டு நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பேன். அதுக்கு பிறகுதான் உங்களை பிரார்த்தனை பார்ப்பேன். மறுநாள் தான் அதை செய்ய முடியும். ஆகையினால நீங்க தயவு செய்து காலையில இந்திய நேரப்படி பிரம்ம முகூர்த்தத்துல என்ன கூப்பிட வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த இந்த சகோதரி, இப்ப நம்ம பிரேயர் படிச்சோம் இல்லையா, இந்த சகோதரி எஸ் விஜயலட்சுமி ஒரு இடத்துல இருந்து இந்த இந்த ஒரகடத்தை சார்ந்த அந்த சகோதரிக்கு ஆஹ் நான் பிரார்த்தனை பண்ணினேன். அதையும் தாண்டி அப்பாவுடைய பிரார்த்தனையை தாண்டி ஒரு தாந்திரீக முறையும் சொல்லியிருந்தேன். வீட்டுல வந்து மருதாணி செடி இருக்கு இல்லைங்களா, அந்த மருதாணி செடியினுடைய அந்த தழையை அரைச்சி வீடு முழுக்க அதை தெளிக்க சொன்னேன். தெளிச்சுட்டு அந்த அந்த தண்ணியை மேல கொஞ்சம் தடவிக்கிட்டு, கையில தடவிக்கிட்டு மருதாணி வச்சுக்கிட்டு, மருதாணி வந்து அழகுக்கு மட்டும் வைக்கிறது இல்லை, மருதாணியினுடைய மகிமையை ரொம்ப தனி, அந்த மருதாணியினுடைய மகிமை தனி. அதுக்கு மருத்துவ குணம், மாந்திரீக தாந்திரிக குணம் இதெல்லாம் தாண்டி நிறைய நன்மைகள் இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன், அதை அந்த பிள்ளை கடைப்பிடிச்சது. அதன் மூலமாக இப்போ கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கண்டிப்பா சீக்கிரத்துல கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க. இப்போ இந்த மருதாணியை பத்தி நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பிள்ளைக்கு அந்த அந்த தகவல்களை உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. மருதாணி வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு ஒரு வீட்லயும் மருதாணி இருந்தா அந்த வீட்டுல இந்த பில்லி சூனியம் அதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் அண்டாது, கெட்ட செய்தி கெட்ட சக்திகள் அணுகாது. மருதாணியினுடைய அந்த தெய்வீக குணங்கள் மற்றும் அதனுடைய அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அநேகம் இருக்குது. மருதாணிங்கிறது இந்த ஹென்னா தலையில பூசிக்கிறது, இந்த புராணங்கள்ல வர்றது, ஆன்மீக பழக்கங்கள்ல மருத்துவத்துல முக்கிய இடம் பெறக்கூடிய ஒரு தாவரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதனுடைய தெய்வீக குணங்கள், மருத்துவ நன்மைகள் மற்றும் மருத்துவ தாந்திரிக பயன்கள் இதை குறித்து நம்ம வந்து சிந்திச்சோம்னா அநேகம் அநேகம் இருக்குது. இந்த மருதாணியினுடைய தெய்வீக குணங்களை முதல்ல பார்ப்போம். ஆஹ் பாதையை தூய்மைப்படுத்தக்கூடிய சக்தி, நம்முடைய வாழ்க்கை பாதையை தூய்மைப்படுத்தக்கூடிய நல்லதொரு சக்தி மருதாணி. தெய்வீக பூஜைகள்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான தாவரம் இந்த மருதாணி. இதனுடைய இலையினால பூஜைகளின் போது சக்தியூட்டக்கூடிய தெய்வீக சின்னமாக அந்த கை தைலங்களில என்ன பூசப்படுவது வழக்கம். கையில வச்சுக்கிறது தெய்வீக சின்னம். பெண்கள் வந்து அதை வச்சுட்டாலே ரொம்ப அழகா இருக்கும். நானும் நிறைய வச்சுப்பேன். இப்போ அது அதுல கவனம் போறதில்ல அது, ஆனா ரொம்ப நல்லா இருக்கும். பார்க்க அழகா இருக்கிறது மட்டும் இல்ல, அந்த கைக்கு வந்து ஆஹ் ஒரு நல்ல ஒரு குளிர்ச்சியை தரும். அதே மாதிரி ஆஹ் சமநிலையை, அதாவது சமநிலையை உண்டாக்கும். உடல்ல இருக்கிற அந்த சூடு தணிச்சு கூலாக்கி சமநிலையை உண்டாக்கும். உடல் சூட்டை குறைக்கும், மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். இதனால தெய்வீக செயல்பாடுகள் இருக்கிற அந்த அமைதி நிலை அப்படிங்கிறது அதிகரிக்குது. அந்த தீய சக்திகளை அகற்றக்கூடிய சக்தி மருதாணிக்கு இருக்குது. வீட்டு வாசல்ல, எல்லாருடைய வீட்டு வாசல்லையும் முருங்கை மரம் இருக்குதோ இல்லையோ, மருதாணி மரம் கண்டிப்பா இருக்கணும். இந்த பூஜை அறையில வச்சோம்னா அந்த மருதாணி இலையோ அந்த பூவையோ அந்த இலையோ அந்த குச்சிங்களோ வச்சாலோ தீய சக்திகள் நெருங்காது அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி ஆஹ் வெற்றியை நெருங்கக்கூடிய அந்த பூஜை பொருள், சக்சஸ்க்காக நம்ம ஒரு பூஜை செய்யறோம்னா அந்த மருதாணியை நம்ம கையில வச்சுட்டோம்னாக்கா அந்த விருத்தி, வளம், சக்சஸ், வெற்றி ஆகியவை நமக்கு காக்கக்கூடிய தெய்வீக பொருளாக மருதாணி சொல்றாங்க. மருதாணியுடைய மருத்துவ நன்மைகளை இப்ப பார்க்கலாம். இப்போ தலைவலி, அப்புறம் சூட்டை குறைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த மருதாணி இலைய ஒரு மூட்டையா கட்டி தலையில சிரசுல வச்சுட்டோம்னா உடல் சூடு குறையும். அதுக்கப்புறம் தலைவலி உடனடியாக குணமாகும். வாத நோய்க்கு இது தீர்வு மருதாணி அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதை வந்து அரைச்சி சாறை உடம்பு முழுக்க பூசிக்கிட்டோம்னாக்கா வாத நோய் அப்படிங்கிறது வரவே வராது. குறிப்பா மூட்டு வலி இதெல்லாம் குணமாகும். அப்புறம் இந்த பரு இருக்கு இல்லையா, முகப்பரு இளமையில வரும் நிறைய பேருக்கு. அந்த அந்த முகப்பருவெல்லாம் அந்த தோலை ஆரோக்கியமா மாற்றும். இந்த அதனாலதான் மருதாணி வச்சுக்கிறாங்க. மருதாணி தோல் நோய்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த தோல் நோய் வர்றவங்க அந்த தோல் எங்க பிரச்சனை இருக்குதோ அந்த இடத்துல அந்த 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 பேஸ்ட்டை வந்து தடவணும். அப்புறம் முடி வளர்ச்சிக்கு நிறைய பேர் பாருங்க, முடி வளர்ச்சிக்கு இதை வந்து தேய்ச்சிக்கிறாங்க. சம்டைம் வந்து அதுக்கு கலரா இருக்கும், அது ஒரு டிசைனா இருக்கும். அந்த மருதாணி அந்த தே அந்த அதை தேய்ச்சிக்கிட்டோம்னா அல்லது சாறை தேய்ச்சிக்கிட்டோம்னா தலைமுடிக்கு பூசுறதுனால முடி உறுதியும் ஆரோக்கியமும் கிடைக்கும், கொட்டாது, முடி கொட்டாம இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கடைசியா அந்த பிளட் இருக்கு இல்லையா, பிளட் வந்து சுத்தமாகும் அப்படிங்கிறாங்க மருதாணிக்கு. அப்புறம் தாந்திரிகம், மாந்திரிகம் பார்த்தோம், மருத்துவம் பார்த்தோம். தாந்திரிக மற்றும் மாந்திரிக பலன்களை நம்ம பார்க்கணும். அதாவது ஆஹ் குடும்ப அமைதிக்கு கேடிவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேடிவனம்னா குடும்பத்துக்கு அமைதி கிடைக்கும். மருதாணிய வீட்டில் நான்கு மூலைகளையும் வச்சுட்டு அந்த சூனியம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூனியம், தீய சக்திகளை தடுக்கிறது, அப்புறம் பாசத்துல விடுபடக்கூடிய சக்தி மருதாணி. மருதாணி இலையோட அதாவது மருதாணி இலைய கையில வச்சுக்கிட்டு ஜெபம் பண்ணோம்னா கண்டிப்பா நமக்கு வந்து பாசத்துல இருந்து அந்த பந்தத்துல இருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல மாற்றம் வரும். மனதில் ஏற்படக்கூடிய அந்த எதிர்மறை எதிர்மறை எண்ணங்களை அகற்றக்கூடிய சக்தி மருதாணிக்கு இருக்குது. அப்புறம் மாந்திரிகத்துல பாதுகாப்பு, மருதாணியினுடைய சாறு அப்படி இல்லைன்னா தண்ணிய வாசல்ல தெளிச்சோம்னா வீட்டுல நோய், அப்புறம் மந்திர சக்தி, யாராவது நமக்கு மந்திரம் ஏவி விட்டிருந்தாலோ அதுல இருந்து நமக்கு பாதுகாக்கக்கூடிய நல்லதொரு ஒரு வழி நமக்கு கிடைக்கும். அப்புறம் ஆஹ் புதையல் எங்கேயாவது இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த புதையலை தேடுறாங்க ஒருத்தவங்க அப்படின்னா இந்த மருதாணி இலை தான் அதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த இலையை தெய்வீகமான முறையில பூஜை பண்ணி தகுந்த இடத்துல நம்ம அதை வச்சோம்னா புதையல் தொடர்பான அறிகுறிகளை இந்த மருதாணிய சொல்லு நமக்கு அப்படிங்கிறது ஐதீகம். இந்த மருதாணியினுடைய பயன்கள் என்னன்றதை பார்ப்போம். மனசுல வந்து அமைதி ஏற்படும், உடல்ல வந்து ஆரோக்கியம் மேம்படும், குடும்பத்துல நல்ல நிலை நமக்கு கிடைக்கும், பிள்ளைகளுடைய தனி நிலை வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும், அப்புறம் கடன் சுமை குறையும், பொருளாதாரம் உயர்வடையும். இப்படி மருதாணிய நிறைய சொல்லிட்டே போலாம். இந்த தகவல்களை இந்த தகவல்களை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதை நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா குறைஞ்சபட்சம் மருதாணியை கையில வச்சுக்கோங்க. எனக்கு கூட ஆசையா இருக்குது, நானும் அடுத்தடுத்து வச்சுக்க போறேன், நீங்களும் வச்சுக்கோங்க. மருதாணியில செடியை வீட்டுக்குள்ளர வைங்க, ரொம்ப நல்ல விஷயம். இன்னும் நிறைய மருதாணி பற்றி சொல்லிட்டே போலாம், நேரம் பத்தாது. அதனால அடுத்த ஒரு பதிவுல நம்ம சந்திக்கலாம், சிந்திக்கலாம், செயல்படலாம், வெற்றி பெறலாம். நல்ல இந்த தகவல்களை நீங்க பார்க்கறது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு இதை அனுப்பினோம்னா எவ்வளவு தூரம் நான் சொன்னதுக்கு எனக்கு ஒரு பலன் கிடைக்கும், பயன் கிடைக்கும். இந்த சேனல்லையும் கொஞ்சம் இதை வந்து மற்றவங்களுக்கு இது ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. சேனலை யூடியூபே இதை வந்து மற்றவங்களுக்கு இதை ரெஃபர் பண்ணும். அதனால இதை கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, நானும் நல்லா இருப்பேன். அடுத்த ஒரு பதிவுல நம்ம சந்திப்போம், சிந்திப்போம், வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.